விராலிமலையில் இருக்க ரொம்ப ஃபேமஸான முருகன் கோவிலுக்கு தான் உங்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். அறுபடை வீட்டுக்கு போனால் கூட கிடைக்காத ஒரு முழு திருப்தி இந்த கோவிலுக்கு வந்தால் கிடைக்குங்க. ஏன்னா முருகனை நீங்கள் ரொம்ப பக்கத்தில் இருந்து பார்க்கலாம். விசேஷ நாளில் மட்டும்தான் இங்கே கூட்டமாக இருக்கும். மற்ற நாள்லலாம் நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. வீடியோ பார்க்குற உங்களுக்கே தெரியும் நான் எவ்வளோ ஃப்ரீயாக நடந்து போயிட்டு இருக்கேன்னு. இப்போ இங்கே நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களாலலாம் இந்த மலைக்கு போக முடியுமான்ற சந்தேகம் இருக்குங்க. இது ரொம்பலாம் பெரிய மலை கிடையாது. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ஏறிடலாம். ஏஜ் ஆனவங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பக்கம் ஆகும் ஏறுறதுக்கு. இந்த மலையில் பாதியிலேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சாமிங்களுக்கு கோயில் இருக்கும். நம்ம அந்த சாமிங்களை தரிசிச்சுட்டு மறுபடியும் மலை ஏறணும். எனக்கு இந்த கோயிலில் பிடிக்காத ஒரு விஷயம் என்னன்னா நிறைய மங்கீஸ் இருக்கும். நம்ம வாங்கிட்டு போகிற பூஜை பொருளில் இருக்க வாழைப்பழத்தெல்லாம் எடுக்க அது ட்ரை பண்ணும், நம்ம மேலே பாயும். ஸோ நம்ம திங்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொண்டு போக வேண்டியது இருக்கும். நம்ம விராலிமலை முருகன் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. மலையிலேருந்து சுற்றி பாருங்க, சூப்பராக இருக்கும் வியூ பாயிண்ட்டு. நாங்கள் கீழே அர்ச்சனை பொருட்கள்லாம் வாங்கியிருந்தோம். அதுக்கு வந்து டிக்கெட்ஸ் எடுக்கணும். ஸோ ஃபைவ் ருபீஸ் பே பண்ணி டிக்கெட் கவுண்டரில் நாங்கள் அர்ச்சனை டிக்கெட் வாங்கிட்டோம். உங்களுக்கு ஒரு நாள் அன்னதானம் பண்ணணுன்ற வேண்டுதல் எதுவும் இருந்துச்சுன்னா இங்கே தாராளமாக பண்ணலாம். இவங்க கிட்ட கேட்டால் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. டிக்கெட்ஸ் எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முருகனை பார்க்க போகிறோம். நாங்கள் என்ட்ரன்ஸை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கப்ப பாவம் ஒரு அம்மா ஸ்லிப் ஆயிட்டாங்க. நல்ல வேளை அவங்களுக்கு அடிபடலை. ஏஜ் ஆனவங்களாம் இந்த மாதிரி படிக்கட்டுகள் ஏறுறப்ப பார்த்து ஏறுங்க, ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உள்ளே வந்து மொபைல் ஃபோன் not allowed. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்காகத்தான் நான் இவ்வளோ விஷயம் ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. விராலிமலை முருகன் கோயிலோட பிரகாரம் பாருங்க, எவ்வளோ சுத்தமாக நீட்டாக இருக்குன்னு. அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்குங்க. ரொம்ப கஷ்டப்படாமல் கூட்ட நெரிசலில் இடிபடாமல் முருகனை கிட்ட நின்று பிரார்த்தனை பண்ணணும்னா இந்த விராலிமலை முருகன் கோயில் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. நான் எவ்வளோ நேரம் நின்று முருகன் பக்கத்தில் பிரார்த்தனை பண்ணாலும் அங்கே இருக்க ஐயருங்க என்னை போக சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி க்யூவில் நின்று பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது இந்த கோயிலில். இந்த பிரகாரத்தை ஒரு தடவை சுற்றி வந்ததுக்கப்புறம் நாங்கள் முருகனை பார்க்க உள்ளே போயாச்சு. அப்போ நான் வீடியோ எடுக்கலை. நாங்கள் அர்ச்சனைக்கு வாங்கிட்டு போயிருந்த பொருளெல்லாம் கொடுத்து எங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணியாச்சு. நல்ல தரிசனம் கிடைச்சிது. நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
எப்படி சாமி கும்பிட்டீங்க? என்ன சாமி கும்பிட்டீங்க?
ராஷ்மி பாப்பா அம்மா வாங்க மங்கீஸ் பார்க்கலான்னு என்னை கூப்பிட்டாங்க. ஸோ கொஞ்ச நேரம் அவங்களுக்கு அந்த குரங்கெல்லாம் வேடிக்கை காமிச்சிட்டு மறுபடியும் பசிக்குதேன்னு பிரசாதம் சாப்பிட வந்துட்டோம். மலையேறி வந்ததில் செம பசியாயிருச்சு. ஸோ பிரசாத பையில் இருக்க வாழைப்பழம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அந்த பையை ஓப்பன் பண்ணேன். அதில் என்னென்ன இருக்குன்னா முருகனுக்கு படைச்ச விபூதி பிரசாதம் இருக்குது பாருங்கள், அது ஒரு கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டு வாழைப்பழம், உடச்ச தேங்காய் ஃபுல்லாகவே கொடுத்துட்டாங்க. அப்புறமா சாமி பாதத்தில் இருக்க பூ, அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு. இந்த பிரசாத பையோட ரேட்டு ஃபிஃப்டி ருபீஸ். இதை அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஃபைவ் ருபீஸ் டிக்கெட்டுக்கு, டுவெண்ட்டி ருபீஸ் ஐயருக்கு கமிஷன். நம்ம கொடுக்கலினாலும் அவரே கேட்டு வாங்கிக்குவாருங்க. டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
சாமியை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. அந்த பிரசாத பையில் இருக்க வாழைப்பழத்தை நான் ஒன்று பாப்பா ஒன்று சாப்பிட்டாச்சு. இப்போ நாங்கள் கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கீழே இறங்குறது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு ஏறுறதை விட. நான் எப்போ விராலிமலை வந்தாலுமே ஒரு மயிலை பார்த்துருவேன். என்னடா இன்னைக்கு பார்க்க முடியலையேன்ற சோகத்தில் இருந்தேன். ஆனால் முருகன் என் கண்ணில் காமிச்சிட்டாரு. பக்கத்தில் இருக்க பில்டிங்கில் பாருங்கள், தோகையை விரித்து அந்த மயில் அழகாக ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அதை நாங்கள் ரசிச்சுக்கிட்டே கீழே போயிட்டோம். எனக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. முருகன் கோயில் போகிறப்போ ஒரு மயிலையோ இல்லை மயில் ரெக்கையோ பார்த்தா முருகனையே பார்த்த மாதிரி. கீழே ரெண்டு பேர் தர்மம் கேட்டாங்க. அவங்களுக்கு தர்மம் பண்ணிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். விராலிமலை முருகன் கோயிலுக்கு வரணும்னா அதுக்கு சில டைமிங்ஸ் இருக்குது. நான் காமிக்கிறேன் பாருங்கள். காலையில் ஆறு டு பன்னெண்டு, சாயந்தரம் நாலு டு எட்டு. இந்த கோவில் பக்கத்துலேயே வீரகேஸ்வரர் ஆலயம்னு ஒன்று இருக்குது. அது சின்ன கோயில் தான். அதுக்குள்ளே போய் அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் பார்த்து சொல்லிட்டாரு. ஸோ நான் அதை கட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த விராலிமலை கோயிலை சுற்றி பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you so much friend.